இப்போ வந்து உலகில் நாலாயிரத்தி நூறு பக்தி மார்க்கங்கள் அல்லது மதங்கள் இருக்கின்றன. எல்லா பக்தி மார்க்கங்களும் இறைவன் ஒருவர்தான் என்கிறார்கள். எல்லா பக்தி மார்க்கமும் இறைவன் ஒருவர்தான். அந்த ஒருவர் யாரு? அவங்க இதில் சொல்லப்பட்டது, அவங்க வேதத்தில் சொல்லப்பட்டவர் தான், வேற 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 யாரும் இல்லை. அப்போது கிரு கிறிஸ்டியானிட்டியில் கிறிஸ்துன்னுவாங்க, இவங்க முஸ்லீம்ஸில் அல்லான்னு சொல்லுவாங்க, அவர் தான். இந்த மாதிரி வரிசையாக போயிட்டு அவங்கவுங்க தனித்தனி கடவுள்கள். ஆனால் ஒன்று யோசிக்க மறந்துட்டாங்க, எல்லாம் ஒரு கடவுள் தான் இருக்குன்னு நம்புகிறாங்க. அந்த ஒரு கடவுள் கடவுளை போதிக்கிறதுக்கு எதுக்கு நாலாயிரம் மதங்கள்? ஒரு மதம் இருந்தால் போறாத? அதால் அவங்க அந்த ம அது ஒவ்வொரு மதத்திலையும் போதிக்கப்படுவது இல்லை, பல குறைகள் இருக்கு. அந்த குறைகளை தவிர்த்து போதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சித்தி மார்க்கம். சித்தி மார்க்கத்தில் என்ன சொல்லப்படுகிறது? உன்னுடைய அனுபவம்தான், உன்னுடைய அனுபவத்தில் வந்தாதான் நீ அதை எடுத்துக்கணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு அது அந்த அனுபவம் வரவில்லை என்றால் நீ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது உண்மையாக இருக்கலாம், ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மை அல்ல. ஏன்னா உன்னுடைய அனுபவத்தில் அது வரல. அதில் அனுபவத்தால் வளர்ந்த ஒரே மார்க்கம் சித்தி மார்க்கம். அது இப்பவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து கோ கோன்குருவும் அவர் வந்து ஒரு இந்த மிக சக்தி கலிகாலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த குருமந்திரத்தை அவரே சீடர்களுக்கு கொடுத்துருக்காரு. அது தவிர ஆத்மயோகம் என்ற ஒரு யோக பயிற்சியையும் சீடர்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு.